2025வது வருடம். உலகம் வேகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. தொழில்நுட்பம் எல்லா துறைகளிலும் ஆளுகை செய்கிறது. அரசாங்கங்கள் புதிய உலக ஒழுங்கு பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது. ஊழல், வன்முறை, நம்பிக்கையின்மை, இதுதான் உலக சூழல். ஆனால் இந்த இருளின் நடுவிலும் சில வீடுகளில் இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கைதான் ஒளியாக எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த வீடுகளில் ஒன்றுதான் சாமுவேலும் ராகேலும் வாழ்ந்த வீடு. சாமுவேல் கடின உழைப்பாளி, விசுவாசத்தில் உறுதியான தகப்பன். ராகேல் ஜெபத்தில் அயராத மென்மையான பாசமுள்ள தாய். இவர்களுக்கு 6 பிள்ளைகள். அந்த 6 பிள்ளைகளுக்கும் வேதாகமத்தில் வரும் வல்லமை வாய்ந்தவர்களுடைய பெயர்களை அந்த பிள்ளைகளுக்கும் வைத்திருக்கிறார்கள். எலியா மூத்தவன், தலைமை தன்மை கொண்டவன். யோசியா நீதிக்கும் சத்தியத்திற்கும் ஆர்வம் உள்ளவன். தானியேல் வேதாகமத்தை நேசிக்கும் சிந்தை உள்ளவன். மத்தேயு இளையவன், மகிழ்ச்சியான கனவுகளோடு இருப்பவன். எஸ்தர் ஆழமான இருதயமுள்ள மென்மையான மகள். தெபோரா துணிவும் தைரியமும் கொண்ட மகள். பெற்றோர்கள் எப்பொழுதும் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தது என்னவென்றால், தேவனை நேசி, குடும்பமாக ஜெபிப்போம், நேர்மையோடு வாழ்வோம் என்றுதான். பிள்ளைகள் வளர்ந்ததும் வாழ்க்கை ஒரு புயலாக மாறியது. எலியாவும் எஸ்தரும் விசுவாசத்தில் உறுதியாக நின்றார்கள். ஆனால் ஓசியா, தானியேல், மத்தேயு, தெபோரா உலக சனனங்களிலேயே இழுத்து செல்லப்பட்டார்கள். சபைக்கு போகாமல், சபைக்கு போனால் நேரம் வீண் என்று நினைக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் இந்த உலக ஆசையில் மயங்கினார்கள். நண்பர்கள், காதல், பார்ட்டி என இவற்றையெல்லாம் அவர்களுடைய மனதை கவர்ந்தது. பெற்றோர்கள் எச்சரித்தார்கள். ஒரு நாள் சாமுவேலும் ராக்கேலும் எல்லோரையும் கூட்டி சொன்னார்கள், பிள்ளைகளே, அன்பு கிறிஸ்துவில் இல்லை என்றால் அது வேதனையில் முடியும். தேவன் உங்களுக்கு அழகான திட்டம் வைத்திருக்கிறார், காத்திருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பிள்ளைகள் கேட்கவில்லை. ஓசியா சொன்னான் ஒரு பெண்ணை குறித்து, அவள்தான் என்னை மகிழ்ச்சி படுத்துகிறாள், நான் அவளை விடமாட்டேன் என்று. தெபோரா சொன்னால், என் வாழ்க்கை சபை சுற்றிதான் இருக்கிறது, நான் சோர்ந்து போய்விட்டேன், இனிமேல் என் முடிவுகளை நானே எடுக்கப் போகிறேன் என்று சொன்னார். பெற்றோர்கள் கண்ணீர் விட்டு கேட்டும் அவர்களின் வார்த்தைகள் சுவரில் மோதியது போல் ஆயிற்று. தெபோரா உலகத்தோடு சேர்ந்து விட்டாள். ஆரம்பத்தில் பார்ட்டி மட்டும் இருந்தது, பிறகு மதுபானம், பின்னர் போதை பழக்கம். ஒரு நாள் இரவு அவள் வீட்டுக்கு தாமதமாக வந்தபொழுது சாமுவேல் அழுதபடி சொன்னார், மகளே, இது நீ அல்ல. இப்படி சென்றால் அழிவுதான். இயேசு விரைவில் வரப்போகிறார். ஆண்டவருடைய ரகசிய வருகை சமீபத்தில் இருக்கிறது. அந்த நேரத்தில் நீ பின்தங்கினால் என்ன செய்வாய் என்று அழுதார். ராகேல் கண்ணீர் வடித்து சொன்னார், மகளே, எல்லாம் கைவிடக்கூடியது. ஆனால் உன் ஆத்துமா மட்டும் கைவிடக்கூடாது. பரலோகத்தில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதா என்பதுதான் முக்கியம் என்று சொன்னார். ஆனால் தெபோரா சிரித்து கேலி செய்தார். ரகசிய வருகையா? ஆண்டவர் திரும்பி வரப்போகிறாரா? நான் எத்தனை முறை கேட்டிருக்கிறேன், எதுவும் நடக்கவில்லையே. அப்படி நடந்தால் பார்த்துக்கலாம் என்று சிரித்து கொண்டு சென்றார். அந்த வார்த்தைகள் பெற்றோர்களின் இருதயத்தை நொறுக்கியது. ஓசியா, தானியேல், மத்தேயு பெண்களோடு விளையாடி பெருமைப்பட்டார்கள். நான் தான் சிறந்தவன், எனக்கு தான் அதிகமானவர்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்று சிரித்தார்கள். சாமுவேலும் ராகேலும் அழுது கேட்டார்கள், பிள்ளைகளே, இது விளையாட்டு நேரம் அல்ல. கிறிஸ்து வாசல் அருகில் இருக்கிறார். ஆண்டவருடைய ரகசிய வருகை கண் சிமிட்டும் நேரத்தில் நடக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் கேலி செய்துவிட்டு, இதெல்லாம் பழைய கதை, பல ஆண்டுகளாக கேட்கிறோம், எதுவும் நடந்த மாதிரி தெரியல என்று அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் நடக்கும் அடையாளங்கள் அந்த நேரத்தில் உலக அதிர்ச்சி தரும் சம்பவங்களால் நிரம்பியது. நிலநடுக்கங்கள், புயல், வெள்ளம், வானத்தில் விசித்திரமான அடையாளங்கள், நாடுகள் கலகத்தில் அரசாங்கங்கள் ஒரே ஒரு ஒழுங்கு பற்றி பேசினது. எலியாவும் எஸ்தரும் இந்த அடையாளங்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டவை என்று பயபக்தியோடு புரிந்து கொண்டார்கள். ஆனால் ஓசியா, தானியேல், மத்தேயு, தெபோரா இது எப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, புதுசா எதுவுமே இல்லையா என்று கேலி செய்தார்கள். சாமுவேலும் ராகேலும் தங்கள் பிள்ளைகளை மீட்க கடைசி முயற்சியாக தங்கள் சபை போதகரை அழைத்தார்கள். அந்த போதகர் அன்போடு ஆனால் உறுதியோடு சொன்னார், பிள்ளைகளே, நான் உங்களை சிறு வயதிலிருந்து பார்த்திருக்கிறேன். தேவன் உங்களை நேசிக்கின்றார். ஆண்டவருடைய ரகசிய வருகை இன்னும் சமீபத்தில் இருக்கிறது. இன்றுதான் ரட்சிப்பின் நாள், நாளைக்கு காத்திருக்காதீர்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த பிள்ளைகள் பதில் சொன்னார்கள், இப்பொழுது சபை வாழ்க்கையெல்லாம் வேண்டாம், பிறகு பார்த்துக்கலாம். இன்னும் நான் இள வயதில் தான் இருக்கிறேன். ரகசிய வருகை நடந்தால் பார்த்துக்கலாம் என்று சொன்னான். போதகர் எச்சரித்தார், பிள்ளைகளே, நாளை உங்களுடையது அல்ல. கர்த்தர் கண் சிமிட்டும் நேரத்தில் வருவார். இன்றுதான் ரட்சிப்பின் நாள் என்று சொன்னார். நாளைக்கு நான் தீர்மானிக்கிறேன் என்று நீ சொல்லலாம். ஆனால் நாளைய நாள் உன்னிடம் இல்லை. இன்றுதான் ரட்சிப்பு நாளாகும். இதுதான் இயேசு கிறிஸ்துவோடு சமாதானம் செய்யும் நேரம் என்று சொன்னார். அந்த நேரத்தில் அமைதியாக இருந்த தானியேல் திடீரென்று கண்ணீர் விட்டான். அவனுடைய முகத்தில் கண்ணீர் வழிந்தது. உடைந்த குரலில் அவன் சொன்னான், நான் இனி இப்படி வாழ விரும்பவில்லை. என் மனம் வெறுமையாக இருக்கிறது. பாவம் என்னை அணைத்து கொண்டிருக்கிறது. எனக்கு சமாதானம் கிடைக்கவில்லை. இன்று நான் தேவனோடு சமாதானம் செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னான்.
அந்த கணத்தில் சாமுவேல் மற்றும் ராக்கேல் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அவர்கள் தானியேலை அணைத்து கொண்டார்கள். போதகரும் அவர்கள் மேல் ஆவிக்குரிய அதிகாரத்தோடு ஜெபித்தார். தானியேல் முழங்காலில் விழுந்து ஆண்டவரை நோக்கி மன்னிப்பு கேட்டான். விளக்க முடியாத சமாதானம் அவனது இருதயத்தை நிரப்பியது. அந்த இடம் முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் நிரம்பியிருந்தார். ஆனால் தெபோரா, யோசியா மற்றும் மத்தேயு அவர்கள் உள்ளம் மாறவில்லை. அவர்கள் மனம் மாறாமல் அப்படியே இருந்தார்கள். அவர்கள் ஒரே நேரத்தில் சொன்னார்கள், பின்னர் தேவனிடம் திரும்புவோம் என்று சொன்னார்கள். போதகர் அன்போடு சொன்னார், கர்த்தர் தம்முடைய கரங்களை திறந்து வைத்திருக்கிறார். ஆனால் அந்த வாசல் விரைவில் மூடப்படும், மறக்காதிருங்கள் என்று சொன்னார். பின்னர் அவர் முழு குடும்பத்திற்காக ஜெபித்தார். கர்த்தாவே, சாமுவேல் மற்றும் ராக்கேலை பலப்படுத்தும். எலியாவும் எஸ்தரும் உம்முடைய விசுவாசத்தில் பலப்படட்டும். இன்னும் தூரத்தில் உள்ள பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றாமல் விடாதீருங்கள் என்று ஜெபித்தார். அவர் உற்சாக வார்த்தைகளோடு விடை பெற்றார். நம்பிக்கையை இழக்காதிருங்கள் என்று சொன்னார். பெற்றோர்களின் ஜெபம் வல்லமை வாய்ந்தது. கர்த்தர் உங்களின் கூக்குரல் கேட்பார் என்று சொன்னார். அந்த ஆசீர்வாதத்துடன் போதகர் வீட்டை விட்டு வெளியேறினார். வீட்டில் சமாதானம் நிறைந்திருந்தது. தானியேல் கர்த்தரின் கரங்களில் திரும்பினான். ஆனால் மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான தீர்மானத்தை தள்ளி வைத்து விட்டார்கள். இரவு உணவிற்கு பிறகு அனைவரும் தனித்தனி வழியே சென்றார்கள். மத்தேயு மற்றும் யோசியா சோர்வாக எழுந்து, எங்களுக்கு தூக்கம் வருகிறது, நாங்கள் தூங்க மேலே செல்கிறோம் என்று சொன்னார்கள். தெபோரா தன் பையை எடுத்துக்கொண்டு, நண்பர்கள் காத்திருக்கிறார்கள், நான் இப்பொழுது பார்ட்டிக்கு செல்கிறேன் என்று கிளம்பினாள். ஆனால் எஸ்தர் வீட்டில் தங்கி அவள் மேசையை சுத்தம் செய்து ஜெபிக்க நாற்காலிகளை அருகில் கொண்டு வந்தாள். வீட்டின் மாடியில் சாமுவேல், ராக்கேல், எலியா, எஸ்தர், தானியேல் மட்டும் இருந்தார்கள். தானியேல் இன்னும் கண்ணீர் விட்டுக்கொண்டே அன்று பிற்பகலில் பெற்ற சமாதானத்தை பற்றி கொண்டிருந்தான். ராக்கேல் மெதுவாக சொன்னாள், முதலில் தேவனுக்கு நன்றி சொல்லாமல் நாம் தூங்கக்கூடாது என்று சொன்னாள். அவர்கள் எல்லோரும் முழங்காலில் விழுந்தார்கள். எலியா ஆவலுடன் ஜெபித்து கர்த்தரின் கிருபைக்கு நன்றி சொன்னார். எஸ்தர் ரகசியமாக சொன்னாள், நன்றி இயேசுவே, என்னை கடைசி வரை விசுவாசமாக வைத்திரும் என்று சொன்னார். தானியேல் அழுது கொண்டு தன்னை தாங்கி செல்லும்படி, தான் இனி பின் செல்லாமல் இருக்கும்படி ஜெபித்தான். சாமுவேல் அழுகையோடு ஆண்டவரிடம் சொன்னார், கர்த்தாவே, இன்னும் தூரத்தில் உள்ள எங்கள் பிள்ளைகளின் இருதயத்தை தொடும் அப்பா. ராக்கேல் தன் மனம் உடைந்து நிலையில் முழு குடும்பத்தையும் தேவனின் கைகளில் ஒப்பு கொடுத்தார். அந்த அறை முழுவதும் விளக்க முடியாத சமாதானத்தால் நிரம்பியது. ஜெபம் முடிந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு தங்கள் அறைகளுக்கு சென்றார்கள். இரவு அமைதியாக தோன்றியது. தெருக்கள் அமைதியாக இருந்தன. வானம் இருளால் மூடப்பட்டது. ஆனால் தேவனுடைய தீர்க்க தரிசன கடிகாரத்தில் நேரம் வந்துவிட்டது.
ஒரு இலக்கத்தில் அந்த பெரிய நிகழ்வு நடந்தது. பல கோடி மக்கள் பூமியிலிருந்து மறைந்து விட்டார்கள். படுக்கைகள் காலியாகிவிட்டது. உடைகள் தரையில் விழுந்தன. பொருட்கள் கீழே உருண்டோடியது. தெருக்களில் அழுகை நிறைந்தது. சாமுவேல் மற்றும் ராக்கேலின் வீட்டில் காட்சி அதிர்ச்சியாக இருந்தது. ராக்கேல் படுக்கைக்கு முன் மண்டியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தாள். ஒரு கணத்தில் அவள் காணாமல் போய்விட்டாள். படுக்கையிலிருந்து சாமுவேலும் உடையுடன் காணாமல் போனார். எலியா தன் விசுவாசத்தில் நிலைத்து மகிமையோடு எடுத்து கொள்ளப்பட்டார். எஸ்தர் தன் மடியில் திறந்த வேதாகமத்தோடு வாரும் என் ஆண்டவரே இயேசுவே என்று சொன்னபடியே காணாமல் சென்றார். அன்று பிற்பகலில் தேவனோடு சமாதானம் செய்த தானியேலும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் வீட்டில் காலியான படுக்கைகள், மடிக்கப்படாத உடைகள், சொல்ல முடியாத சோகமான அமைதி மட்டுமே மீதம் இருந்தது. தெருக்களில் பரபரப்பு. மக்கள் காணாமல் போகிறார்கள். சிலர் தேவாலயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், சிலர் விடப்படுகிறார்கள். வேதாகம் சொல்கிறது, ஒரு நாள் இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார். அவருக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கும் விசுவாசிகளை எல்லாம் ஒரே கணத்தில் எடுத்துக்கொள்வார். அதுதான் ஆண்டவருடைய ரகசிய வருகை என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு ரகசியமான திடீர் நிகழ்ச்சி. உலகம் யாரும் எதிர்பாராமல் இருக்கும் நேரத்தில் அது நடக்கும். யார் இந்த ரகசிய வருகையை எடுத்துக்கொள்ளப்படுவார்? இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், பாவத்தை விட்டுவிட்டு விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்கள், உலக ஆசைகளில் மாட்டிக்கொள்ளாமல் பரிசுத்த வாழ்க்கையை வாழ்பவர்கள். ஆண்டவருடைய ரகசிய வருகை வரும்பொழுது என்ன நடக்கும்? கல்லறையில் தூங்கி கொண்டிருக்கும் விசுவாசிகள் முதலில் உயிர் தெழுவார்கள். அடுத்ததாக உயிரோடு இருக்கும் விசுவாசிகள் எல்லாம் ஒரே கணத்தில் மறைக்கப்பட்டு மேகத்தில் ஆண்டவரை சந்திப்பார்கள். அங்கிருந்து நாம் எல்லோரும் எப்பொழுதும் தேவனோடு இருப்போம். எப்பொழுதும் தயாராக இருங்கள். யாருக்கும் அந்த நாள் அந்த நேரம் தெரியாது. விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். ஜெபம், வேதாகம வாசிப்பு, ஆராதனை வாழ்க்கையில் குறையாதிருங்கள். பாவத்திலிருந்து விலகுங்கள். பாவத்தோடு சமரசம் செய்யாதீர்கள். பரிசுத்த வாழ்வை வாழுங்கள். உலக ஆசைகளில் சிக்காதிருங்கள். இயேசுவின் வருகை நெருக்கத்தில் இருக்கிறது. சாட்சியாக இருங்கள். இன்னும் இயேசுவை அறியாதவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். ஆண்டவருடைய ரகசிய வருகை ஒரு கற்பனை கதை அல்ல. இந்த காரியம் நிச்சயமாக சம்பவிக்கும். ஆயத்தமாக இருக்கும் ஒருவருக்கு அது ஆனந்தமான நாளாக இருக்கும். ஆயத்தமில்லாமல் இருக்கிறவனுக்கு அது மிகப்பெரிய சோகமாக இருக்கும். தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.